ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எதுவாக இருந்தாலும் நேரம் தாழ்த்தாமல் உடனடியாக செய்தால் மட்டுமே அதற்கான முழு பலனையும் நம்மால் அனுபவிக்க முடியும். நேரம் தாழ்த்த தாழ்த்த அது நம் கைவிட்டு போகிறது என்ற அர்த்தம். பயப்படாமல் சந்தோஷமாக எல்லாவற்றையுமே துணிந்து இறங்கினால் மட்டுமே நம்மால் வெற்றி காண முடியும். விதியின் பிடியிலிருந்து உன்னை காப்பாற்ற நினைக்கின்றேன். அலட்சியம் செய்யாமல் உடனடியாக கேள். நிச்சயம் நன்மையாகவே இருக்கும். தன்னுடைய எல்லா செயல்களுக்கும் தானே பொறுப்பாளி என்று ஏற்றுக்கொள்பவனே தனது எதிர்காலத்தை சரியாக நிர்ணயித்து அந்த இலக்கை அடைகின்றான். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் அந்த விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். அதனால் தயங்காமல் பயப்படாமல் உடனடியாகவே எல்லாவற்றையுமே செய்ய துணிந்துவிடு. தளராதே, துணிந்து செல். இந்த உலகில் கடவுள் அருளால் அனைவரும் தனித்திறன் கொண்டவர்கள். சிலரோ அதனுடைய மகிமை அறியாமல் தவறான பாதையில் செல்கின்றனர். அறிவு துணை கொண்டு பகுத்தறிவுடன் நீ செயல்படு. ஆற்றல் பெருகும் உனக்கு. முன்பெல்லாம் இயல்பாக இருப்போம், நடிப்பது சிரமமாக இருந்தது. இப்போதோ எல்லாருமே நடிக்கின்றார்கள். இயல்பாக இருப்பதுதான் எல்லோருக்கும் சிரமமாக இருக்கின்றது. யாரை பார்த்தாலும் அவர்கள் முன்னால் ஒரு சிரிப்பும் பின்னால் ஒரு சிரிப்பும் சிரித்து கொண்டிருக்கின்றனர். நிம்மதியுடன் வாழ்கிறேன் என்ற யாராலும் எளிதில் சொல்ல முடியாது. வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் தந்து விடுவதில்லை. கல்லூரி காலம் வரை கல்லூரி காலம் வரை மட்டுமே நாம் நினைத்த மாதிரி வாழ முடியும். அதற்கு பிறகு வாழ்க்கை நினைத்த மாதிரி தான் நாம் வாழ முடியும். அதை நீ தெரிந்து கொள். கசப்பான உண்மைதான் இது. அனைவராலும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கசப்பான உண்மை இது. உலகம் ஒரு பாடசாலை, படித்து தெரிந்து கொள். உள்ளம் ஒரு யாகசாலை, பட்டு தெளிவு கொள். இங்கு பாதைகள் வெற்றியை தீர்மானிப்பதில்லை, பயணிப்பவன் முயற்சிகளே வெற்றியை தீர்மானிக்கின்றது. அதன்படி எந்த செயலாக இருந்தாலும் காலம் நேரம் தாழ்த்தாமல் நீ செய்துவிட்டால் அந்த விதியை கூட நாம் முறியடித்து விடலாம். வெற்றிக்குத்தான் எல்லைகள், முயற்சிக்கு எல்லையே கிடையாது. நீ முயற்சித்து கொண்டே இரு. எத்தனை முறை வேண்டுமானாலும் முயற்சித்து கொண்டே இரு. நிச்சயம் வெற்றிப்படியை நீ தொடுவாய் என்ற நம்பிக்கையோடு முயற்சி செய்து பார். அந்த வெற்றிப்படி உன் வீட்டு வாயிற்கதவை தட்டும். முயற்சித்து கொண்டே இரு. உன் லட்சியத்தை நீ அடையும் வரை. நம்பிக்கை என்பது உன் கையில் இருக்கும் வரை. வெற்றி எங்கும் செல்லவில்லை. உன் கைக்கு எட்டும் தூரத்திலேயே அந்த வெற்றி கனி இருக்கின்றது. எளிதாகவே நீ பறித்து விடலாம். முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும். ஆனால் முயலாமை வெல்லவே வெல்லாது அல்லவா? ஆகவே நீ முயற்சி செய்து கொண்டே இரு. தன்னம்பிக்கையுடன் முயற்சி செய். வெற்றி என்பது நம்மை உலகிற்கு அறிமுகம் செய்வது.
தோல்வி என்பதோ நம்மை நமக்கே அறிமுகம் செய்வது. தோல்வியை கண்டு பயப்படாதே. முயற்சித்தால் அந்த வெற்றிக்கனியை எளிதாக நீ பறிக்கலாம் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே வந்துவிடும். உன்னை வெல்லும் தகுதி அந்த தோல்விக்கே இருக்கும்போது தோல்வியை வெல்லும் தகுதி உனக்கு இல்லாமலா போய்விடும். துணிந்து இறங்கு. எல்லாவற்றிலுமே நீ மட்டுமே ஜெயிப்பாய். விதி நமக்கு இப்படிதான் என்று அலட்சியம் செய்யாமல் அந்த விதியையே முறியடித்து விடலாம் என்ற தகுதி உனக்குள்ளே இருக்கிறது என்ற தன்னம்பிக்கையோடு நீ செயல்படு. நிச்சயம் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும். விதியின் பிடியிலிருந்து உன்னை காப்பாற்றவே இத்தனை நாட்களாக நான் போராடி இப்பொழுது இதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விட்டேன். நீ முயற்சி செய்தால் வெற்றி உன்னிடமே வரும்.